எனக்கு ஒரு சந்தேகம், அதாவது விஜய் சேதுபதி தான் பேசி வந்து ராணுவ வெளியில அனுப்பிச்சிருக்காரு அப்படின்ற தகவல்கள்லாம் வந்திருக்கு. அதை நான் கூட பொய்யா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு எபிசோட ஆரம்பிச்சோடனே பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்து ஒரு விஷயத்த கன்ஃபார்ம் பண்றாரு. அப்புறமேட்டு ராணுவ பேசுறாருல, நீங்க யாரு, என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க வெளியில, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னார்ல. அப்ப எனக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, தலைவன் பேசிதான் வெளியில எடுத்திருக்காப்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சாச்சனாக்கு மேல வந்து இவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, இனி இவர் தான் பேசி உள்ள வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. சாச்சனா பேசி வெளியில எடுத்த மாதிரி ராணவே வந்து பேசி வெளியில எடுத்திருக்காரு. ராணவ போனதை பத்தி நம்மளுக்கு பெரிய வருத்தம்லாம் கிடையாது, வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு எந்த வருத்தமும் இல்ல, மக்கள் எல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொன்னோம். ஏன்னா ஏஆர்எம் என்னென்னமோ போட்டு தலைவன் உள்ள பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல, அது எதுவுமே வேலைக்காகவே இல்லை. இன்னைக்கு முத்துவை போட்டு பொல பொலன்னு பொழந்தாங்க. எனக்கு வந்து இன்னொரு ஒரு சந்தேகமும் எழுது, ஜாக்லின் ஃபேன்ஸுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி என்னன்னா, ஜாக்லினுக்கு கப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதை பத்தி நம்ம பேசுவோம். இன்னைக்கு நடந்த விஷயங்கள் எல்லா விஷயத்தை பத்தியும் பேசுவோம். நம்ம ஷோக்குள்ள போயிடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். பிக் பாஸ் சீசன் எயிட் இன்னைக்கான டே எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வந்தோடனே வந்து அவர் ஒரு விஷயத்தை எப்பயும் கன்ஃபார்ம் பண்ணி பேசிட்டு மீசையெல்லாம் கட்ட மீசை வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு படத்தோட கெட்டப்ல இருக்காரு. கொஞ்சம் பாக்குறது ஏதோ டிஸ்கஷன் பண்ண மோட்ல தான் வந்தாரு உள்ள. அதாவது பயங்கரமா பேசிட்டு வந்த மாதிரி தான் தோணுச்சு. ஏன்னா ரெகுலரா வந்தோடனே பாத்தீங்கன்னா நீ பாக்குறீங்க இவங்களை இப்படி பண்ணா அப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு பேசி விட்டு இது பண்ணிடுவாரு. எனக்கு வந்து ஏதோ ஒரு அவர் அவர் ஒரு கண்ணுல தெரிஞ்சிச்சு, எதையோ ஒரு சாதிச்ச ஒரு வெறி அப்படின்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. அந்த மாதிரிதான் நான் அவரை பார்த்தேன். பார்க்கும்போது தலை வந்து பேசிட்டாரு உள்ள பேசி வந்து இவனை எதுக்கு இவன் பிஆர் வேலை பார்த்தா பண்றான், வீட்டுக்குள்ளே வந்து அம்மளை போட்டு சுத்துறான், தயவு செஞ்சு வேணாம்டா எடுங்கடான்னு சொல்லி பேசி எடுத்து விட்டாப்ல. இன்னைக்கு வந்து கண்டென்ட்டும் பெருசா கிடையாது. இன்னைக்கு டிடிஎஃப் கொடுக்காத காரணமே பாத்தீங்கன்னா அதுதான். இன்னைக்கு டிடிஎஃப் கொடுத்து ஒரு எலிமினேஷனை பண்ணி கேட்க வேண்டிய விஷயங்கள் வந்து எதுவுமே இல்லாம ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா இந்த வீக்கெண்ட் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா டிடிஎஃப் போச்சு, நிறைய அலைன்ஸ் இருந்துச்சு, அதுல வந்து நிறைய பேரோட வன்மம் இருந்துச்சு, பெரிய பிரச்சனைகள்லாம் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது என்னத்தை பேசணும்னு கிடையவே கிடையாது. அதுவும் வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள்னு சொல்லிட்டு ஒண்ணு போடுறாங்க, அன்னைக்கு காலையிலே நம்ம பார்த்தாச்சு. அது உப்பு சப்பு இல்லாத பிரச்சனை. தயவு செய்து Vijay T V, Bigg Boss direction team, creative team, வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளை அந்த கருமத்தை போட வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நாங்கள் லைவ்லே பார்த்துடுறோம், அதுல ஒரு கருமமும் கிடையாது. அதனால வந்து நீங்க அந்த ஒரு பத்து நிமிஷம் நீங்க எடுத்துக்கிறீங்க, ஒரு கால் மணி நேரம் எடுத்துக்கிறீங்க, அதை வேஸ்ட் பண்றீங்க. ஏன்னா ஹாட் ஸ்டார்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம், ஷோ பாத்துட்டு இருக்கோம். சனி ஞாயிறு வந்து நம்ம லைவ் தான் பார்க்கணும், விளம்பரத்தை கர்மத்தையும் பார்க்கணும். இந்த லைவ்ல இவங்க தாச்சு அரு அருன்னு அறுக்கிறதையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்னைக்கு நிறைய கர்மங்கள் இருந்துச்சு. அந்த கலர் கோழி குஞ்சு மாதிரி அவன் தலை இருக்கு ரயான், அதை விட்டுட்டு போயிருக்கலாம், அதை கடந்து போயிருக்கலாம். பாராட்டுக்கள் ரயான் அப்படின்னு சொல்லிட்டு சரி வடிவேல் சார சொன்னீங்க, அதெல்லாம் ஓகே அக்செப்ட். அது ஒரு குருவி கூட கொண்டு வந்து எல்லா தலையிலையும் போட வச்சுட்டு டயத்தை ஓட்டிக்கிட்டு எங்களுக்கு தெரியுது.
ஒரு படம் ரெண்டரை மணி நேரம் போகுது அப்படின்னா ஆடியன்ஸ்க்கு ஒரு ரிலாக்ஸ் தேவைப்படும்னு சொல்லிட்டு ஒரு சாங்கை வைக்கிறது, ஒரு தம் போட்டு வரதுக்கு வைக்கிறதுக்காண்டி ஏதாச்சும் ஒரு பண்றீங்கல்ல. ரியாலிட்டி ஷோலையும் அதை வைக்கணுமா? வேண்டாம் தலைவர், அந்த ஆணி எல்லாம் எங்களுக்கு வேணவே வேணாம். ஸ்ட்ரெயிட்டா நீங்க மேட்ருக்கு போயிருங்க. இன்னைக்கு என்ன இந்த வாரம் நடந்தது என்ன பிரச்சனை, எதனால அலைன்ஸ் எல்லாம் இப்படி பண்ணீங்க, ரயானை ஏன் நீங்க பொழக்கவே இல்லை, முத்துக்குமாரை மட்டும் பொழந்தீங்கல்ல, ரயானை ஏன் நீங்க பொழக்கவே இல்லை, முத்துக்குமாரனை பொழந்த ஃபர்ஸ்ட் நம்ம பாத்துருவோம். அங்க ஒரு விஷயம் நடக்குது. அதாவது ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அவன் என்ன யோசிப்பான், வீட்டுக்குள்ள இருக்க எல்லாம் உத்தமனா அவன் என்ன யோசிப்பான், தான் ஜெயிக்கணும், ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணணும், அது மட்டும்தான் எல்லா பயிலும் நினைப்பான். அதுதான் முத்துக்குமரன் நினைச்சான், நம்ம ஜெயிக்கணும், ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும், என்ன பண்ணலாம், பாயிண்ட்ஸ் இவனுங்கள்ட்ட இல்ல, இந்த மஞ்சரி உள்ள தூக்கி போட்டா அப்படின்னா அருணுக்கு பிடிக்க, அதெல்லாம் எல்லாமே எல்லா நொரநாட்டியும் பாத்தீங்கன்னா முத்துக்குமரனுக்கு இருநூறு சதவீதம் தெரியும். ஏன் அவன் என்ன சும்மா உள்ள வந்தானா, சும்மா யூடியூப் சேனல்ஸ் ஃபுட் விளாக் பண்ணிட்டு இருக்கான், இன்டர்வியூ எடுத்தனால அவன் உள்ள போட்டிருக்காங்களா, ஏன் பிக் பாஸ் வச்சிருக்கான் அவனுக்கு இன்டர்வியூ வைக்கலையா, அவ்வளோ பிரில்லியண்டா பாத்தீங்கன்னா வேலை பார்த்து தான் உள்ள வந்திருக்கான். அதனால வந்து அந்த மஞ்சரி பல நாளைக்கு எனக்கு மஞ்சரி போறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பல நேரங்கள்ல அவன் பண்ற கரெக்டான விஷயங்களை கூட பாத்தீங்கன்னா ஒண்ணு சகனி வேலையை பார்த்து விட்டுறது, ஏதோ ஒண்ணு எச்ச வேலையை பார்த்து விட்டா அவனை தப்பு தப்பா ப்ரொஜெக்ஷன் பண்ணி விட்டுறது. முத்துக்குமரன் ஃபேன்ஸ் மஞ்சரி வெளியில போறது உங்களுக்கு இருநூறு சதவீதம் நல்லது நடந்திருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவன் பண்ண தப்புகள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இவர் போட்டு போல போலன்னு பொழந்துகிட்டு இருந்தாரு. முத்துக்குமரன் விஜய் சேதுபதி இருக்க மாதிரி, அதனால ஆமா சார் நான் பண்ணதுதான் சார் தப்பு தப்புன்ற மாதிரியே சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்க ஒரு விஷயம் இங்கிட்ட இப்படி திரும்பி நின்று இப்படி பேசிட்டு இருக்காப்ல, அந்த மன்றம் டாஸ்க்ல ஹோல்டு பண்ணுங்களான்னு சொல்லிட்டு நீ இங்கிட்ட இருந்து உருவன அப்படின்னா என்னது அது பவித்ரா நீங்க கேட்டீங்க, ஏமா ஏதோ பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு கேட்டா பவித்ராக்கு வந்து ஆடியன்ஸே இல்லையா, பவித்ராக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்ஸே இல்லையா, அல்ல இவங்க ஃபேன்ஸ் சேர்க்கிறாங்க அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்கு ஒரு ஆளே இல்லாத அனாதை, ஆளே இல்லாத ஒரு ஒரு டீம் உள்ள அனாதைகள் சங்கம் ஏதோ உள்ள ஒரு பேர்லாம் வச்சாங்களா, எக்ஸாக்டா என்ன ஒரு பேருன்னு சொல்லி தெரியல, ஆதரவற்றோர்கள் சங்கம் வச்சாரு. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வந்து ஆதரவுகள் இல்லாம இருக்கிறது பாத்தீங்கன்னா பவித்ரா தான். வெளியிலேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவு ஆதரவு இருக்கா இல்லைன்னு தெரியல, ஒரு சில போஸ்டுகள் மட்டும் தான் நம்மளால பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது டாப் ஃபைவ்ல எதுவும் பவித்ரா எதுவும் கொண்டு வரலாமான்னு இவனை பார்க்கிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. முத்துவை பிறந்தது வந்து நம்மளுக்கு உடன்பாடே இல்லை. ரயான் சொன்ன ஃபவுல் கேம் எல்லாம் நீங்க பண்ணலாம்ல, எவ்வளவு குறும்படம் வந்து சமூக வலைதளம் ஃபுல்லாவே வருது. அவன் இந்த டாஸ்க்ல அந்த ஒரு தூக்கிட்டு போனாங்கல்ல அந்த டாஸ்க்ல, அதுலயும் பாத்தீங்கன்னா ஃபவுல் தான் பண்ணான். இவனுக்காக வந்து செகண்ட் டைம் பண்ணாங்க. இந்த மன்றம் டாஸ்க்லயே வந்து நிறைய விஷயங்கள் வந்து அக்ரெசிவா ஆடினான். அதுக்கப்புறமேட்டு எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய அந்த கடைசியா நடந்த வந்து அந்த கிளாக் டாஸ்க்ல கூட பாத்தீங்கன்னா காலில் வச்சு ஃபவுல் பண்ணான். அதெல்லாம் அவர் கேட்கவே மாட்டாரு, கடந்து போயிடுறாரு. சரி, நம்ம ஜாக்லின் மேட்ருக்கு வரும். என்னப்பா அவங்க டைட்டில் அப்படின்னு சொன்னீங்கன்னு நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முத்துக்குமரனை போட்டு பொழக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா வெளியில வந்த கண்டஸ்டன் எல்லாமே பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தான் டைட்டில் வேணுங்கிறாங்க. இன்னைக்கு கூட ஒரு ப்ரோமோ ஏதோ பார்த்தேன், விஜய் டிவில ஏதோ ஒரு ஜெஃப்ரியும் அன்ஷிதா உட்காந்து யார் டைட்டில்னு கேட்கும்போது முத்துக்குமரன் தான் அப்படின்னு கத்துறாங்க. வெளியில வந்து எல்லா எக்ஸ் கண்டஸ்டன்ட்டும் பாத்தீங்கன்னா யாரு டைட்டில்னு கேட்டதுக்கு முத்துக்குமரன் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது எழுதப்படாத உண்மைகளா இருக்கு. அவர் ஓவர் கான்பிடண்டா இருக்காரோ அப்படின்ற விஷயங்களும் பாத்தீங்கன்னா உள்ள போயிட்டு இருக்கு. வெளியிலயும் பாத்தீங்கன்னா அதான் வெளி இவனுக்கு எல்லாமே தெரியுது போல இருக்கு, இவனாலே போயிட்டு இருக்கு. இன்னைக்கு முதல் விஜய் சேதுபதி அதான் சொல்றாரு, நான் நாலாவது வாரத்துல சொன்னேன் எல்லாரும் கப்பை கொட்டி முத்துக்க கையில கொடுத்துருங்க, அவன் தான் எல்லா ஸ்ட்ராட்டஜியும் போடுறாங்க. அடுத்த வாரம் இது முத்துக்குமரனுக்கு ஒரு பேக் ஃபயர் அமைய எவனும் பேச்ச கேட்க மாட்டான், ஒரு தனிமைப்படுத்துற ஜோன்ல போவாரு, அதனால என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவே இல்லை. அதனால வந்து அவர் தான் சரி இவனை போட்டு அடின்னு அடிப்போம், கடைசி நேரத்துல இவனுக்கு ஒரு நெகட்டிவை கிரியேட் பண்ணி விட்டு நம்ம வந்து ஜாக்லின் கையில கப்பை கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி கூட பண்ணலாம். கண்டிப்பா பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. இருநூறு சதவீதம் இவனுக்கு பண்ணக்கூடிய ஆள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதனால வந்து இவனுக்கு பண்ணக்கூடிய ஆள் தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அது ஒவ்வொரு விஷயங்களா கடந்து போறாரு. அதுக்கப்புறமேட்டு வேற கண்டென்ட் எதுவுமே இல்லை. சரி ராணுவ வந்து வெளியில அனுப்பிச்சிடறான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வெளில அனுப்பிச்சிடுறாரு. ராணுவம்னு சொன்ன வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி. இந்த டிடிஎஃப் வின் பண்ணக்கூடாதுன்னு யாருன்னு கேட்கும் போது பாத்தீங்கன்னா எல்லாரும் ரயான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொன்னதெல்லாம் எனக்கு உடன்பாடு. அவன் பாத்தீங்கன்னா இவன் போவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவன் அடிக்கணும்ன்ற ஒரு வெறி இருக்கும், இவன் போகக்கூடாதுன்ற வெறி பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் முத்துக்குமரன் போகக்கூடாதுன்னு இருக்கும். சரி இவங்க ஓட்டிங் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு உள்ள இருக்க எல்லா பயலுக்குமே தெரியும். அதனால பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் சொல்லவே இல்லை. ஃபைனலா பாத்தீங்கன்னா ராணா வந்து வெளியில அனுப்பிச்சிட்டாங்க. ராணா ஃபேன்ஸ் எல்லாம் அன்ஃபேர் எவிக்ஷன், ஜாக்லின் தான் வெளில போக வேண்டியது, இவங்க சேனல் வந்து காப்பாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. டேய் சௌந்தர்யாவும் இவனும் பிஆர் டீம் வச்சுட்டு தான் வந்து ஒரே பிஆர் வச்சு சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. வெளியில உட்காந்து ஆட்டினை விட்டு தெரிக்க என்ன பண்ணாலும் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. ஒரு சில பேஜ் எல்லாம் என்னால பார்க்க முடியல, அப்படியே என்ன சொல்றதுன்னே அவங்களுக்கு தெரியல, அப்படி கதறிக்கிட்டு இருக்கானுங்க எல்லாம். அப்படி இருக்கும்போது உள்ள நேர்மையா விளையாடுற வந்து யாருக்குமே இந்த மக்கள் சப்போர்ட்டா விளையாடுற யாருக்குமே கிடைக்காம பிஆர்னால வர்றவங்களுக்கு கிடைச்சிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொட்டு கொட்டி தான் பாத்தீங்கன்னா ராணா வெளியே எடுத்திருக்காங்க. இது எங்க போய் முடியும்னா sowndarya பொட்டி எடுப்பாங்க அப்படின்ற மாதிரிதான் நிறைய ப்ரெடிக்ஷன் சொல்லுது. இப்போ வரைக்கும் நான் மக்களை கன்ஃபார்மா சொல்றேன், முத்து, ஜாக்லின், தீபக் இவங்க மூணு பேரும் பாத்தீங்கன்னா டாப் ஃபைவ். ரயானுக்கு ஒருவேளை டிடிஎஃப் கொடுத்தாங்க அப்படின்னா அவனும் வந்துருவான். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் சந்தேகம் தான். சப்போஸ் நாளைக்கு தான் நம்ம வெயிட் பண்ணி போகணும். இப்போ வரைக்கும் கிடைச்ச தகவல் என்ன அப்படின்னா ரயானுக்கு தான் டிடிஎஃப் கொடுத்துருக்காங்க அப்படின்ற தகவல் தான் வந்து. சப்போஸ் ஒருவேளை முத்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ரயான் அடுத்த வாரம் காலியாயிருவாப்ல. அந்த ஃபோர்த்து ஃபிஃப்த்து பாத்தீங்கன்னா vjvishal அண்ட் அருண் பவித்ரா இவங்க மூணு பேத்துக்குள்ள இருக்கிறதா வாய்ப்பு அதிகமாவே இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்றேன். நாளைக்கு தான் வந்து டிடிஎஃப் ஓட அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி விஜய்ஸ்ன்னு சொல்லி, ஏன்னா நாளைக்கு வேற கண்டென்ட் கிடையாது. மஞ்சரி வெளியில எடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா என்ன கண்டென்ட் இருக்கும், டிடிஎஃப் கொடுத்துட்டு அதை ஒரு செலிப்ரேஷன் மாதிரி பண்ணிட்டு அடுத்தடுத்து என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டுட்டு அப்படியே முடிச்சு விடுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். எட்டு பேர் இப்போ உள்ள இருக்காங்க. அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா திங்கக்கிழமையில இருந்தே எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாமே உள்ள வர போறாங்க. அன்சிதா அண்ட் தர்ஷிகாலாம் வந்து விஜய் நம்ம விஜய் விஷால போட்டு என்ன பொழக்க போறாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ராணவ் அண்ட் மஞ்சரி எவிக் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.